Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து பாண்டிச்சேரியில் நடக்க திருக்காஞ்சியில் மாசி மகம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாசி மகத்துக்கும் திருக்காஞ்சி நடக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வந்து பௌர்ணமியில் வர்றது வந்து திருக்காஞ்சி, பௌர்ணமி முடிஞ்சு வர்றது மாசி மகம். அவ்வளோதான். ஒரு நாள் ரெண்டு நாள் டிஃப்ரென்ஸ் வரும். சில சமயம் அந்த டைமில் கூட நடக்கும். இந்த வாட்டி வந்து 2 நாள் டிஃப்ரென்ஸில் மாசி மகம் வந்து நடக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஃபெஸ்டிவல் என்னென்னா வந்து கோவில் பக்கத்தில் இருக்க எல்லா சாமியும் வந்து சங்கராபரணி ஆற்றுல வந்து வெக்கெட் ஆவாங்க. இதுதான் வந்து திருக்காஞ்சி. இந்த சங்கராபரணி கரையோரத்தில் சாமிலாம் வந்து அசம்பிள் ஆவாங்க. அங்கே தீர்த்தவாரி நடக்கும். அது மட்டும் இல்லை, இறந்தவங்களுக்கு வந்து தர்ப்பணமும் கொடுப்பாங்க. அதேமாரி தான் வந்து மாசி மகம் அது வந்து பீச்சில் நடக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அந்த இது வந்து மாசி மகத்துக்கு முன்னாடி வர்ற தேரோட்டம் தான். அதையும் நான் அந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இப்படி தான் தேரோட்டம் நடக்கும். இது 10 நாள் திருவிழா. இது திருக்காஞ்சியில் நடக்கிறது. தேரோட்டம் முடிஞ்சு அடுத்த நாள் தான் வந்து மாசி மகம் நடக்கும். இது வந்து திருக்காஞ்சி விஸ்வநாதர். இவர் வந்து காசியில் எப்படி இருப்பாரோ அதேமாதிரி தான் வந்து திருக்காஞ்சிலையும் இருப்பார். அதையும் நீங்கள் நான் வீடியோ நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதுதான் அந்த கோவில் வந்து. இந்த வாட்டி இந்த கோவிலில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
அதை பார்க்குறது தான் வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணின்னு இருக்காங்க.
முதல்ல வந்து இறங்கி குளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இப்போ அழகாக இறங்கி குளிக்கிறதுக்கு வந்து நிறைய வசதியெலாம் வந்து போட்டிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் கால பூஜையே வந்து ஆரம்பிச்சிடுவாங்க.
ஷவர்லாம் வந்து
நான் ஆல்ரெடி போன வீடியோலையும்
நிறைய பிரசாதம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
போட்டிருக்காங்க.
சொல்லியிருப்பேன், பாண்டிச்சேரி வந்து ட்ரீம்ஸ்க்கு
இந்த வாட்டி நிறைய சாமிலாம் வந்து
ஆனால் இது 12 மணிக்கு
ரொம்ப மட்டும்
நிறைய
தான் வந்து
ஃபேமஸ் இல்லை. இந்த
விதவிதமான
எடுப்பாங்க.
மாதிரி ஆன்மீக ஸ்தலத்துக்கு இதுமாதிரி பல மகான்கள், பல யோகிகள் எல்லாம் வாழ்ந்த இடம் தான் எங்கள் பாண்டிச்சேரி.
அலங்காரத்தில் வந்து வந்திருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய மோளம்லாம் அடித்து அழகாக பயங்கரமாக செஞ்சிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னதானமும் ஒன்று போட்டிருந்தாங்க.
இந்த கோவில் நார்மலாக வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதை வந்து என்ஆர்ஐயா தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து தொடங்கி வச்சார்.
என்னால் கூட்டத்தில் வந்து ஒழுங்காக எடுக்க முடியல.
அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய கடைங்க கூட இருக்கும். இங்கே வந்து 2 கரை இருக்கும். அண்ணாண்ட கரையிலையும் வந்து சாமி இருக்கும். அங்கேயும் ஒரு சிவன் கோவில் இருக்கும். இன்னாண்ட இருக்கிறது திருக்காஞ்சி விஸ்வநாதர். இவர் தான் வந்து ரொம்ப வருஷமாக வந்து இந்த கோவில் தான் இருக்குது. இந்த கதை வந்து நான் ஆல்ரெடி நான் போன வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன். இதோட கதை வந்து இந்த எப்படி இதை வந்து பூஜை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த பழைய வீடியோவோட லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, காசியில் கங்காவில் எப்படி வந்து ஆர்த்தி காட்டுவாங்களோ அதேமாரி வந்து திருக்காஞ்சிலையும் வந்து எவ்ரி சாட்டர்டே வந்து திருக்காஞ்சியில் வந்து சங்கராபரணி ஆற்றுல வந்து அந்த ஆர்த்தி எடுப்பாங்க. நீங்கள் அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். கரெக்டாக 6 மணிக்கு வந்து அந்த ஆர்த்தி வந்து நடக்குது. எவ்ரி சாட்டர்டே வந்து அது நடக்கும். நீங்கள் மறக்காமல் அதை மிஸ் பண்ணாமல் பாண்டிச்சேரி வந்தால் நீங்கள் அதை பார்க்கலாம். இது பக்கத்தில் வந்து ஒரு சித்தர் கோவிலும் இருக்கும். அதுவும் நீங்கள் இந்த சைடு வந்தால் பார்க்கலாம். Okay, super. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் நம்ம தாண்டிட்டோம். அதுதான் நம்ம 10,000 நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கணும். அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். Okay, super. நாளைக்கு வந்து ஒரு நல்ல வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். நான் சித்தரோட அந்த வீடியோஸ் நான் வந்து கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற சித்தர்களை பற்றி நான் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.